பாளை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி நூலகம் சார்பில் மாணவர்கள் வாசகர் வட்டத்தின் துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி நூலகர் டாக்டர் சரவணகுமார் வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரி முதல்வர் முகமது சாதிக் தலைமையுரை ஆற்றினார். மாவட்ட மைய நூலகத்தின் வாசகர் வட்ட தலைவரும் கல்வியாளருமான மரிய சுசை சிறப்புரை ஆற்றினார். தூய சவேரியார் கல்லூரியின் நூலகர் டாக்டர் மார்டின் ஆரோக்கியசாமி துவக்க உரையும், மாவட்ட மைய நூலகத்தின் வாசகர் வட்ட செயலாளருமான கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் மற்றும் மாவட்ட மைய நூலகத்தின் நூலகர் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் வாழ்த்துரையும் வழங்கினர். அப்பா கல்லூரி நூலகத்தின் துணை நூலகர் ஃபாத்திமா பீவி நிறைவாக நன்றியுரை ஆற்றினார்.
வட்டத்துக்கு இங்க கேட்ட உடனே வந்தேன்னா எனக்கு மனசுல இளைஞர்களை மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. அந்த எண்ணம் உதித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர்களால் தான் சமுதாயத்தை மாற்ற முடியும். சமுதாயத்தை மாற்றக்கூடியவர்கள் முதலில் மாற வேண்டும் என்பது எண்ணம். அதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம வண்டியில பிரயாணம் செய்யறோம், பக்கத்துல வேண்ட வள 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 வளன்னு அரட்டை அடிச்சு சண்டை இழுத்து வரதை விட, ஆர்கியூ பண்ணி சண்டை இழுத்து வரதை விட, கையில ஒரு புத்தகம் இருந்தால் நீட்டா வாசித்து மூணு மணி நேரம் மதுரைக்கு போறதுக்கு அப்படின்னா மூணு மணி நேரத்தில் அழகான ஒரு புத்தகத்தை வாசித்து அதில் உள்ள குறிப்புகள்லாம் எடுத்து எழுதிட்டு நீட்டா ஒரு புத்தகம் முடிச்சுட்டு ஆகா முடிச்சிடலாம். நான் பாஸ்டன்ல இருந்து இந்தியாவுக்கு வருவதற்காக விமான நிலையத்துக்கு போனேன். விமானம் புறப்படுவதற்கு இரண்டு மணி நேரங்கள் இருந்தது. எனக்கு எப்படி அந்த இரண்டு மணி நேரத்தை கழிப்பது என்று தெரியவில்லை. உடனே அங்கிருந்த உள்ள இருந்த புக் ஸ்டாலுக்கு போனேன். புக் ஸ்டாலுக்கு போனா ஒரு புத்தகம் எதனாலும் வாங்கலாம்னு சொல்லி எனக்கு அவ்வளோ தேடி பார்த்தேன். கடைசியில சைனா அண்ட் சைனா இங்க் என்ற ஒரு புத்தகம் இருந்தது. எனக்கு ரொம்ப ஆர்வம் சைனாவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு.
நாம யாரும் வாசிக்கிறதே கிடையாது. இப்போ வாசிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா எந்திரமயமான ஒரு வாழ்க்கை. நமக்கு ஒரு அரை மணி நேரம் கிடைச்சா டிவி பார்ப்போம். அதை விட கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் குறைவாக கிடைச்சுன்னா உடனே வாட்ஸ்அப் போயிடுவோம், ஃபேஸ்புக்கில் இருப்போமே தவிர இப்போ யாருக்கும் புத்தகம் வாசிக்கிற அந்த பழக்கம் குறைந்து விட்டது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.